මට ජනාධිපතිතුමාගේ උපදේශක හැටියට පළාත් පාලන ආයතන සම්බන්ධයෙන් තනතුරක් එතුමා ලබා දුන්නේ ගිය අවුරුද්ද විස්සයි විසිතුනේ මැයි මාසේ.
உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான ஜனாதிபதியின் ஆலோசகராக எனக்கு கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதவி வழங்கப்பட்டது.
ඒක ඒ තනතුර බාරගත්තේ මම ජූනි මාසේ පළවෙනිදා.
மே மாதம் பதவி வழங்கப்பட்டாலும் ஜூன் மாதம் முதலாம் திகதியே நான் பொறுப்பேற்றேன்.
ඒ බාරගත් අවස්ථාවේදී මට නිල වශයෙන් වාහනයක් ලබා දුන්නේ.
நான் பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்தில் எனக்கு உத்தியோகபூர்வமாக வாகனம் வழங்கப்பட்டது.
වාහනේ පෝෂ් වර්ගයේ වාහනයක් නම් නෙමෙයි. ඒ වාහනේ K I විස්සකයි පනස් නවය කියන ජීප් රථයක්.
அந்த வாகனம் போஷா கயேன் வாகனம் அல்ல. அந்த வாகனம் கே ஐ மூன்று ஒன்று ஐந்து ஒன்பது என்ற ஜீப் ஆகும்.
ඔය ජීප් රථය ටික කාලයක් පදිනකොට ඒක කැඩුනා. කැඩුනාම ඒක ආපහු ජනාධිපති කාර්යාලයට බාර දුන්නාම ඒ වෙනුවට මට තව වාහනයක් දුන්නා.
அந்த ஜீப் பயன்படுத்தப்பட்ட போது சில நாட்களில் பழுதடைந்தது. அதனை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்ததும் அதற்கு பதிலாக எனக்கு மற்றுமொரு வாகனம் வழங்கப்பட்டது.
K D හයයි තුනයි හැත්තෑහය කියන නිසාන් ජීප් එක. මේ වාගේ විස්සයි විසිතුනේ අවුරුද්ද පුරාටම දීප හැම වාහනයක්ම අක්‍රිය වෙලා කැඩිලා ඒවයි ප්‍රශ්න ඇති වෙලා ඒවා බාර දුන්නා.
கே டி ஆறு மூன்று ஏழு ஆறு என்ற நிசான் ஜீப் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வழங்கப்பட்ட அனைத்து வாகனங்களும் பழுதடைந்து பிரச்சினை ஏற்பட்டதால் கையளித்தேன்.
බාර දීපු අවස්ථාවේදී මට විවිධ අවස්ථාවලදී විවිධ වාහන දුන්නා. මං කිසි ප්‍රශ්නයක් නැතුව මට කරන්න තියෙන රාජකාරිය ඒ ආකාරයෙන්ම කරගෙන ගියා.
கையளித்த சந்தர்ப்பத்தில் எனக்கு வாகனங்களை வழங்கினர்.
මේ අවුරුද්දේ විස්සයි විසිහතරේ පෙබරවාරිත් මට එහෙම ප්‍රශ්නයක් ඇති වෙලා මට මේ බුකුට්ටි ගන්න බැරුව වාහනයක් තිබ්බේ නෑ.
எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் எனது கடமையை நிறைவேற்றினேன். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதமும் அவ்வாறானதொரு பிரச்சினை ஏற்பட்டது.
මගේ අන්තිම වාහනේ කැඩුනම G D හැත්තෑහතර අසූ තුන කියන නිසාන් වර්ගයේ ජීප් රථය කැඩිච්ච අවස්ථාවේදී ඒගොල්ලන්ට වාහනයක් හොයාගන්න බැරුව සාවස්ත්‍රියේ පුස්කකා තිබිච්ච ඔය පෝෂ් රථය ගෙනල්ලා මට බාර දුන්නා.
எனக்கு வழங்குவதற்காக ஒரு வாகனம் இருக்கவில்லை. ஜி டி ஏழு நான்கு எட்டு மூன்று என்ற நிசான் ஜீப் பழுதடைந்த சந்தர்ப்பத்தில் அவர்களால் வாகனம் ஒன்றை பெற முடியாமல் போனது. ஸ்ராவஸ்தியில் நிறுத்தி பூஞ்சனம் பிடித்துக் கொண்டிருந்த அது போஷா என்ன என்பது தொடர்பில் எனக்கு தெரியாது.
මම ඒක පෝෂ් මොකද්ද කියන එක දන්නේ නැහැ. එදා මට රැස් රැස්වීම් ගණනාවකට යන්න තිබ්බා.
அன்று நான் பல கூட்டங்களுக்கு செல்ல வேண்டியிருந்தது.
මම ඔකට නැගලා ගියාම මගදී ඇන හිටියා.
நான் அதில் ஏறி செல்லும் போது இடைநடுவே செயலிழந்தது.
ආයෙ කොහොම හරි රියදුරා ස්ටාර්ට් කරගෙන ගෙනිච්චම මම ජනාධිපති කාර්යාලයේ වාහන සම්බන්ධයෙන් කටයුතු කරන අධ්‍යක්ෂකතුමාට කතා කරලා, ඩිරෙක්ටර් ට්‍රාන්ස්පෝර්ට් කතා කරලා එතුමාට කිව්වා මේ වාහනේ නම් මට එපා, මේක ගන්න, මේක මට වෙන එකක් දෙන්න කියලා.
சாரதி எப்படியோ ஸ்டார்ட் செய்து என்னை அழைத்துச் சென்றார். நான் ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்கள் தொடர்பில் கடமையாற்றும் பணிப்பாளரை தொடர்பு கொண்டு எனக்கு இந்த வாகனம் வேண்டாம் என கூறினேன். இதனை எடுத்து வேறு ஒன்று தருமாறு கூறினேன்.
වෙනම එකක් හොයලා දෙනකම් ඔක තියාගන්න කිව්වා. ඉතින් මමත් සද්ද නැතුව ඔක තියාගත්තා.
மேடம், வாகனம் ஒன்றை தரும் வரை அதனை வைத்துக் கொள்ளுங்கள் என்றார்.
හැබැයි ඒ අතරතුරේ මට තේරුණා මේ වාහනේට අධික ලෙස ඉන්ධන වැය වෙනවා කියන එක.
நானும் அதனை வைத்துக் கொண்டேன். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு புரிந்தது, இந்த வாகனத்துக்கு அதிகளவு எரிபொருள் விரயமானது.
ඒ නිසා මම නැවත වාරයක් මෙතුමාට කිව්වා මට මේක එපා කියලා මම බාර දුන්නා. බාර දීලා ආයෙත් මට කිව්වා ටික කාලයක් තියාගන්න වාහන නෑ හොයලා දෙනකම් කියලා වාහනයක්.
நான் மீண்டும் அவருடன் தொடர்பு கொண்டு இது எனக்கு வேண்டாம் என கையளித்தேன்.
මම ඉතින් සමහරට ඒක පැද්දෙත් නෑ.
அந்த சந்தர்ப்பத்திலும் இதனை வைத்துக் கொள்ளுங்கள், வேறு வாகனம் இல்லை எனவும் ஒன்றை தேடி வருவதாகவும் அவர் கூறினார்.
මං මගේ පෞද්ගලික වාහනේ තමයි ගොඩක් ගමන් බිමන් ගියේ. එක දවසක් ඕක පදිනකොට කඩාවැටුණා මහමග පාරේ. ඊට පස්සේ ඕක නැවත වාරයක් ජනාධිපති කාර්යාලේ බාරගත්තා.
சில சந்தர்ப்பங்களில் நான் அதனை பயன்படுத்தவும் இல்லை.
මං හිතන්නේ අප්‍රේල් නැත්නම් මැයි මාසේ වාගේ.
நான் எனது தனிப்பட்ட வாகனத்திலேயே பயணங்கள் சென்றேன்.
අරගෙන වෙන වාහනයක ඒකටත් දුන්නා මට.
ஒரு நாள் இதனை செலுத்திய போது வீதியில் செயலிழந்தது.
K D හය හැට තුනයි හැත්තෑහය මේ වගේ මට වාහන අටක් මේ අතරතුරේදී මාරු කර කර දුන්නා.
அதை மீண்டும் ஜனாதிபதி செயலகம் பொறுப்பேற்றது. ஏப்ரல் அல்லது மே மாதம் என நினைக்கின்றேன்.
මේ පෝෂ් රථය ඇත්තටම කියනවා නම් දොරවල් අරින්න බැරි, ඩිකියේ දොර කවදාකවත් අරින්න බැරි, සන්රූෆ් එකක් තිබ්බා ඒක වේයෝ කාපු.
அதற்கு பதிலாக கே டி ஆறு மூன்று ஏழு ஆறு என்ற வாகனத்தை எனக்கு வழங்கினர். இவ்வாறு எட்டு வாகனங்கள் மாறி மாறி வழங்கப்பட்டன.
දකින්නකොට රියදුරාගේ පැත්තේ දොරෙනුයි ඉස්සරහා දොරෙනුයි වතුර ගලන අන්තිමටම මං හිතන්නේ හරියට මේන්ටේන් නොකරපු වාහනයක්.
இந்த போஷா வாகனம் உண்மையில் டிக்கி கதவை கூட திறக்க முடியாத நிலையில் ஒருபோதும் திறக்க முடியாத சன்ரூஃப் ஒன்றும் இருந்தது.
මම මේක එපාම කියලා දුන්නා.
கரையான் அதனை அரித்திருந்தது.
දෙවෙනි සැරේටත් ආපහු මට ඕක දුන්නාම ඕක මහමග කිරිමණ්ඩල මාවතේදී නැවතුණා.
மழை பெய்யும் போது சாரதியின் கதவிலும் முன்பக்க கதவிலும் நீர் வடிந்தோடும்.
නැවතිලා ආපහු ස්ටාර්ට් කරන්න බැරුණා.
இது பராமரிக்கப்படாத வாகனமாகும்.
මම ත්‍රිවිල් එක නැගලා මට යන්න තිබ්බ ගමන ගියේ.
இது எனக்கு வேண்டாம் என கூறி கையளித்தேன்.
ඒ වෙලාවේ මං හිතන්නේ ඒගොල්ලන්ට මේක ස්ටාර්ට් කරලා ගෙනියන්නම බැරි තත්ත්වයකට තිබුණා.
இரண்டாவது தடவையாகவும் எனக்கு வழங்கப்பட்ட போது கிரிமண்டல மாவட்டத்தில் செயலிழந்தது.
ඇවිල්ලා ඒක ටෝ කරගෙන වාහනයක දාගෙන ගිහින් තිබ්බා. එදායින් පස්සේ මම ආපහු ජනාධිපති කාර්යාලයෙන් වාහනයක් ඉල්ලුවේ නෑ.
மீண்டும் ஸ்டார்ட் செய்ய முடியாமல் போனது.
මම මගේ වාහන මේව කරා.
நான் முச்சக்கர வண்டியில் ஏறி பயணித்தேன்.
මේ වාහනේ මම දන්නේ නැහැ කවුද මේ රටට ගෙනාවේ.
அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களால் இதனை ஸ்டார்ட் செய்ய முடியாமல் இழுத்துச் சென்றிருந்தார்கள் என நினைக்கின்றேன்.
නමුත් මම කනගාටු වෙනවා සිරස මාධ්‍ය ජාලය හරහා මේ වාහනය මම දන්නේ නැහැ දෙදහස් දොළහේද දෙදහස් දහයේද කවුද මේක අනිවාර්යයෙන්ම ඉතාමත්ම පැරණි අවුරුදු දහයකට එහා ගිය වාහනයක්.
அதன் பின்னர் நான் மீண்டும் ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்கள் கோரவில்லை. நான் எனது தனிப்பட்ட வாகனத்தையே பயன்படுத்தினேன். இந்த வாகனத்தை கொண்டு வந்தார்கள் என்பது எனக்கு தெரியாது.
ඒ මොකද ඒකේ ඇතුළට නැග්ගම තේරෙනවා ඕන කෙනෙකුට ඒක යන්න බැරි තත්ත්වයක් තියෙනවා.
நான் மிகவும் கவலை அடைகின்றேன். சிரச ஊடக வலையமைப்பினூடாக இந்த வாகனம் எனக்கு தெரியாது.
මග යන හිට වෙන තත්ත්වයක් තියෙනවා. ඒක හොඳාකාරව ඩිරෙක්ටර් ට්‍රාන්ස්පෝර්ට් ජනාධිපති කාර්යාලය දන්නවා.
இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, இரண்டாயிரத்தி பத்து போன்ற மிகவும் பழைய பத்து வருடங்களுக்கு மேல் பழைய வாகனம்.
මොකද ජනතාවටත් මේක තොරතුරු දැනගැනීමේ පනත යටතේ හෝ කතා කරලා අහන්න පුළුවන්.
அதில் ஏறினால் எவருக்கு வேண்டுமானாலும் தெரியும்.
ඒ වගේම මාධ්‍යයට ගවේෂණාත්මකව මාධ්‍යයක් හදනවා නම් ගිහිල්ලා ගවේෂණය කරලා බලන්න පුළුවන්.
அதில் பயணிக்க முடியாத நிலையே உள்ளது. வீதியில் செயலிழக்கும் நிலை உள்ளது.
මම ජීවිතේටවත් පෝෂ් රථයක් තියා වාහනයක්වත් ඉල්ලුවේ නෑ.
ஜனாதிபதி செயலகத்தின் டிரான்ஸ்போர்ட் டிரெக்டருக்கு இது நன்கு தெரியும்.
ඒ මගේ තනතුරට ලැබිච්ච දෙයක් ඒක.
மக்கள் தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இது தொடர்பில் கேட்டறிய முடியும்.
ඒක භාවිත කර මම මේ රටේ ජනතාව වෙනුවෙන් කැපවීමකින් වැඩ කරන්න ආපු කාන්තාවක්.
அதேபோன்று ஊடகங்கள் புலனாய்வு ஊடகத்தை செய்வதாக இருந்தால் அது தொடர்பில் புலனாய்வு செய்து பார்க்க முடியும்.
මම කරපු වැඩ කොටස මමයි දන්නේ. මම ජීවිතේටවත් ජනතාවගෙන් සත පහක් අරගෙනත් නෑ, හොරකම් කරලත් නෑ.
நான் வாழ்நாளில் போஷா வாகனம் ஒன்றை கோரவில்லை.
මේක මේ මැතිවරණයක් ලං වෙලා මට ගහන්න ගන්න දෙයක් කියන එක මඩ ගහන්න හැමදාමත් මැතිවරණයක් අවදියේදී මට ගැහුවා.
அது எனது பதவிக்கு கிடைத்த ஒன்று. அதனை பயன்படுத்தினேன். நான் இந்த நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் வேலை செய்ய வந்த ஒரு பெண்.
මේක නවත්තන්න.
நான் செய்த வேலைகளை நானே அறிவேன்.
කාන්තාවන්ට අගෞරවයක් වෙන විදියට හෝ ඒ අයගේ චරිත ඝාතන වෙන විදියට හෝ ඒ අයට දේශපාලන එපා වෙන තත්ත්වයකට ගෙන වැඩ කොටස මමයි දන්නේ.
எனது வாழ்நாளில் மக்களிடமிருந்து ஐந்து சதத்தையேனும் பெறவில்லை. திருடவும் இல்லை.
මම ජීවිතේටවත් ජනතාවගෙන් සත පහක් අරගෙනත් නෑ, හොරකම් කරලත් නෑ.
தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் என்னை தூற்றுவதற்கு இதனை செய்கின்றனர்.
මේක මේ මැතිවරණයක් ලං වෙලා මට ගහන්න ගන්න දෙයක් කියන එක මඩ ගහන්න.
ஒவ்வொரு தேர்தல் காலத்திலும் என்னை தாக்கினர். இதனை நிறுத்துங்கள்.
හැමදාමත් මැතිවරණයක් අවදියේදී මට ගැහුවා.
பெண்களுக்கு அவமரியாதை ஏற்படும் வகையில் அவர்களது சுயரூபத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட வேண்டாம்.
මේක නවත්තන්න. කාන්තාවන්ට අගෞරවයක් වෙන විදියට හෝ ඒ අයගේ චරිත ඝාතන වෙන විදියට ඒ අයට දේශපාලන එපා වෙන තත්ත්වයකට ගෙනියන්න එපා.
அவர்கள் அரசியலை வெறுக்கும் நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டாம்.